வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பொதுவாக ஜோதிடம் என்பது பலவிதமான அணுகுமுறைகளை கொண்டது. இது ஒரு கடல் மாதிரி பல விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, ஒவ்வொரு அமைப்புகளையும் சரி முக்கியமாக பார்க்கப்படும். அதாவது ஒரு ஜாதக கட்டம் என்பது பிறந்த தேதி மற்றும் நேர அடிப்படையில் உருவாக்கக்கூடியது. இதில் பிறந்த தேதி அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும். நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம லக்னத்தை குறிப்பிடும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போது ஜென்ரலாக இந்த ராசி நட்சத்திர பலன்கள், இப்போது லக்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு வரோம். பொதுவான வகையில் இதுதான் அதிகமாக பேசப்படுது. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து ஜஸ்ட்டு தேதி மற்றும் நேரத்தோடு நிற்கிறது இல்லை, மாதம் மற்றும் வருடம் அப்படிங்கிற அமைப்புகளும் உடன் இருக்கத்தான் செய்யுது. ஸோ கிரக அமைப்புகள் வந்து நாள், வாரம், மாதம், வருடம் அப்படிங்கிற அமைப்புகளில் பிரிக்கப்பட்டும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த முழுமை பெறக்கூடிய அந்த அமைப்புகளின் படி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து இப்படி நாளின் அடிப்படையிலும் மாதத்தின் அடிப்படையிலும் வாரங்களின் அடிப்படையிலும் வருடங்களின் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கு. பட் இதில் பிரதானமாக பொதுவான வகையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற இந்த ராசி நட்சத்திர அமைப்புகள் மற்றும் இப்போதைக்கு லக்ன அமைப்புகள் அப்படிங்கிறது கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அண்ட் நம்ம சேனல்லையே பார்த்தோம்னா இந்த ராசிகளுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம், லக்னங்களுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம். அது தவிர ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பாதி முடிஞ்சிருக்கு. அது வந்து ரொம்ப பெரிய சீரியஸ் அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறதும் பொதுவான வகையில் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கூடுதலாக சில வருடங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம சேனலில் வீடியோஸை போட்டிருக்கோம். குறிப்பிட்ட இந்தந்த வருடங்களை பிறந்தவங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும், இந்தந்த வருடங்களில் இந்த ராசிகளுடைய நிலைகளில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் கூட நிறையவே போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் இனி மாதங்களுடைய அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அது பெரிதாக யாரும் கண்டுகொள்றதில்லை. ஏன் அப்படின்னா மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய அமைப்பை வச்சு சொல்லக்கூடியது. இங்கே சூரியன் தான் வந்து எல்லாத்துக்குமே பிரதானம். சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களுமே இங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சூரியன் பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இந்தந்த மாதங்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை பொதுவான வகையில் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். பட் மாதம் அப்படின்னு வரும்பொழுது எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்னென்னா பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சது ஆங்கில மாதம் தான். பட் ஜோதிடம் பிரதானமாக செயல்படுறது இந்த தமிழ் மாதங்களை வச்சு தான். அதாவது சூரியன் வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் 30 நாட்கள் இருக்கும். அந்த கால அளவை தான் தமிழ் மாதங்களாக வகுத்து வச்சாங்க.
ஆக்சுவலாக சூரியன் வந்து எந்த ஒரு கிரகங்களையும் சுற்றி வராது. பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். பட் பூமியில் இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் வந்து பூமியை சுற்றி வர மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். அப்படித்தான் வந்து 12 மாதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் அடிப்படையில் அது மாறிக்கிட்டு வரும். அப்படி சூரியன் ஒவ்வொரு ராசிகளில் இருக்கும்பொழுது அது ஒவ்வொரு மாதங்களாக தமிழில் வகுத்து வச்சிருக்கப்படும். அப்படி அந்தந்த மாதங்களுக்கு சூரியன் நிலைகளின் அடிப்படை குறிப்பிட்ட சில பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அமையப்பெறும். பட் நம்ம எல்லாத்துக்குமே ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் தான். இன்னும் நிறைய பேருக்கு தமிழ் மாதங்களுடைய பெயர்கள் கூட என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் நிதர்சனம். தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்திற்கும் கிட்டத்தட்ட 15 நாட்கள் வித்தியாசம் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாத பதிவுகளை ரெண்டாக பிரித்து போடுவேன். அதாவது ஒவ்வொரு மாதத்திற்குமே 2 பதிவுகள் வரும். அதாவது ஆங்கில மாதப்படி முதல் 15 நாட்கள் ஒரு பலன் இருக்கும், ரெண்டாவது 15 நாட்கள் இன்னொரு பலன்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். பட் அது ரெண்டுக்குமே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். அண்ட் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொதுவான வகையில் அவங்களுடைய லைஃப்பில் க்ராஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்களாக அது இருக்கும். அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம்.
June மாதம் 1 முதல் 14ஆம் தேதி வரை பிறக்கக்கூடியவங்களுக்கு பொதுவாக இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்க உல்லாச பறவைகள் போல வாழ வேண்டும் அப்படிங்கிற எண்ணம், ஆசை அதிகமுடையவங்களாக இருப்பாங்க. ஒரு ப்ராக்டிக்கல் அண்ட் ரொட்டீன் லைஃபை பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது அந்தந்த வயதிற்குண்டான அனுபவங்களையும் அனுபூதிகளையும் பெற்று அதில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளில் பங்களித்து வாழ்க்கையை நடத்தி வரக்கூடிய ஒரு சராசரியான வாழ்க்கை நிலையை பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு சைடில் பார்க்கும்பொழுது வாழ்க்கையில் அடிப்படையாக இவங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள், கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே கிடைச்சி அதை அனுபவபூர்வமாக அனுபவிச்சும் வருவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நிறை குறைகளால் அலைக்கழிக்கப்பட்டு சிலவித மனக்கவலைகளோடு இருந்து அதை மீண்டும் சரி பண்ணி வாழக்கூடிய அமைப்புகளை பெற்றவங்களாக இருப்பாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் ஜென்ரலாகவே வந்து ஒரு யதார்த்தமான நார்மலான வாழ்க்கையை லீட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் இயற்கையாகவே இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். நார்மலாகவே நிறைய இடங்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. குடும்ப பற்று மிகுந்தவங்களாக இருப்பாங்க. குடும்ப பொறுப்பை சுமக்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. இவங்களுடைய வாழ்க்கையில் பெரும்பாலான விஷயங்கள் குடும்பத்தை மையப்படுத்தி தான் இருக்கும். அண்ட் குடும்ப உறவுகளை மையப்படுத்தி தான் இருக்கும். அதே போல் சில நேரங்களில் கொஞ்சம் சுயநலத்தோடு செயல்படக்கூடிய அமைப்புகளும் இவங்களுக்கு உண்டு. அதாவது சில நேரங்கள் சில விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் சுயநலத்தோடு இவங்க இருப்பாங்க. மற்றபடி பெரும்பாலான விஷயங்கள் இவங்களுக்கு குடும்பத்தை மையப்படுத்தி தான் இருக்கும்.
நல்ல தைரியசாலிகள், கடினமான முயற்சி உடையவங்க. இருந்தபோதிலும் சுகபோக வாழ்க்கையின் மீது அதீத பற்று கொண்டவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். இயற்கையாகவே ஆசை அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் அதிகம்தான். பட் அதை வந்து பெரிதாக வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. சொத்து சுகங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு எப்பயுமே ஒரு டீசெண்டான வகையில் வேலை செய்யும். அதே நேரம் இது சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. குறிப்பாக இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு கொஞ்சம் தேவையில்லாத தொந்தரவுகள் அதிகம் வருவதற்கே வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் சமாளித்து தான் இவங்க எல்லா விஷயங்களையுமே நடத்திக்கிட்டு வருவாங்க. குறிப்பாக சுய ஜாதகத்தில் நெகட்டிவ் கிரகங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தது அப்படின்னா இவங்க இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் முற்றிலுமாக தவிர்த்து கொள்வது நல்லது. ஏன்னா இந்த சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைப்புகள் சரியில்லை அப்படின்னா இந்த காசு பண சமாச்சாரங்களால் நிறைய சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் பார்க்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. இந்த பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் வகையில் ஒரு அளவான ஈடுபாடுகளை வைத்திருப்பாங்க. ரொம்பவும் டீப் இன்வால்மெண்ட் அப்படிங்கிறதும் எதுவும் இருக்காது. அதுக்காக பட்டும் படாமல் சும்மா மேலோட்டமாக இருக்கிறதும் இல்லை. வெளியிடங்களுக்கு போனால் அவங்களுடைய கடமைகள் என்ன, அவங்களுக்கு குறித்தான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்து புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து வரக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உண்டு. எல்லாருக்கிட்டையுமே இணக்கமாக பழகக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறதும் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் சில நபர்கள்கிட்ட மட்டும் இந்த விரோதம் அப்படிங்கிறது தானாகவே இவங்களுக்கு ஏற்படும். இந்த விரோதம் அப்படிங்கிறது காட்டுத்தீ போல் அவங்களுக்கு வந்து பரவிக்கிட்டே தான் இருக்கும். அதை அடக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான விஷயம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த விரோதங்கள், தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள்லாம் இவங்க கொஞ்சம் அனுசரித்து தவிர்த்து வர்றது நல்லது. ஒருவேளை ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அதை தணிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமம் தரக்கூடிய விஷயமாகத்தான் இவங்களுக்கு இருக்கும். இது வந்து இவங்களுக்கு ஒரு சில நேரங்கள் ஒரு சில மனிதர்கிட்ட மட்டும் தவிர்க்க முடியாத விஷயமாக அது செயல்படும். மற்றபடி ஜென்ரலாக இவங்க வந்து எல்லாருக்கிட்டையுமே இணக்கமாக பழகக்கூடிய ஒரு நபர்கள் தான். இன்ட்யூஷன் பவரில் வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த கற்பனை சார்ந்த விஷயங்களில் மூழ்கி இருப்பாங்க. மனமா புத்தியா அப்படின்னு வரும்பொழுது மனதிற்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கொஞ்சம் சென்டிமெண்ட்டான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த காதல் சார்ந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். இவர்கள் வந்து பார்ப்பதற்கு பொறுமைசாலிகள், நிதானசாலிகள் போல இருந்தாலும் கூட உண்மையிலேயே இவங்க வந்து ஒரு விதமான கோபத்திற்கும் பிடிவாதத்திற்கும் பேர் போனவர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் கோபமும் பிடிவாதமும் இவங்களுடைய ஒரு பலவீனம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்மீக ரீதியான விஷயங்களில் விருப்பம் உடையவங்க. குறிப்பாக இவங்களுடைய வாழ்க்கையில் அந்திம காலங்களில் இந்த ஆன்மீக சமாச்சாரங்களில் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. சிலருக்கு மட்டும் இளம் வயதிலிருந்து இந்த ஆன்மீக சமாச்சாரங்களில் ஈடுபாடுகளை அதிகமாகவே உண்டாக்கும்.
குடும்ப ரீதியான விஷயங்களில் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைகளே பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த குடும்ப விஷயங்களை சார்ந்து தான் அமையும். இந்த குடும்ப உறவுகள் ரீதியான விஷயங்கள், குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு அந்த நார்மலான யதார்த்தமான வாழ்க்கையை லீட் பண்ணக்கூடியவங்க. ஸோ அதனால் இந்த குடும்ப ரீதியான விஷயங்களில் அதிக அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். பெரும்பாலான நல்ல விஷயங்களாகட்டும் கெட்ட விஷயங்களாகட்டும் இது சார்ந்த தன்மைகளில் தான் அதிகம் இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்கும். பெற்றோர்கள் வகையில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான விஷயங்களை அதிகம் பார்க்கக்கூடியவங்க தான். அதே நேரம் பெற்றோர்கள் வகையில் கடமை தவறாதவர்களாகவும் இருப்பாங்க. சுய ஜாதகத்தில் கிரகங்கள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் பெற்றோர்களோடு சேர்ந்து இருப்பாங்க. பட் அப்பப்போ சின்ன சின்ன அரசல் புரசலான விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பட் அதுவே கிரக அமைப்புகள் சாதகம் இல்லை அப்படின்னா பெற்றோர்களை விட்டு தனிச்சு இருப்பாங்க. பட் அவங்களுக்கு உண்டான விஷயங்களை செய்து கொடுத்துட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் அவங்களுக்கு ஏற்படும். உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அதிக ஈடுபாடுகள் இருக்கும். உடன்பிறப்புகள் பிரியர்கள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். எந்த ஒரு சூழ்நிலையுமே தன்னுடைய உடன்பிறப்புகளை விட்டு கொடுக்காத நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. ஒரு உணர்வுபூர்வமான விஷயங்களை அவங்கக்கிட்ட எதிர்பார்க்க முடியும். திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் அப்படின்னு வரும்பொழுது இது ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். விஷயங்கள், காரியங்கள் வகையில் ஒரு சாதகமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். இருப்பினும் தனிப்பட்ட முறையில் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அரசல் புரசலான விஷயங்கள், குறிப்பாக தேவையில்லாத வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இவங்களுக்கு உண்டு. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாத விஷயங்களை கூட ஊதி ஊதி பெருசாக்கிக்குவாங்க. திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சாதகமான நிலைகள் இருந்தாலும் கூட அதை தக்க வைத்து கொள்வது அப்படிங்கிறது இவங்களுடைய திறமையில தான் இருக்கும். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் சின்ன சின்ன அரசல் புரசலோடு கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது ஒரு சாதகமான நிலைகளில் போய்கிட்டு இருக்கும். பட் அதுவே கிரக அமைப்புகள் சாதகம் இல்லாத பட்சத்தில் கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் விரிசல்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். பட் காதல் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்க. அண்ட் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இவங்க கொஞ்சம் சாதகமான நிலைகளில் தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் இவங்களை காட்டிலும் இவங்களுடைய குழந்தைகள் கொஞ்சம் புத்தி சாதுரியம் மிக்க நபர்களாகவே இருப்பாங்க. எதையுமே எளிமையாக புரிந்து கொண்டு சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு உண்டு. ஸோ குழந்தைகள் வகையில் சகாயங்களும் ஆதாயங்களும் பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான விஷயங்களை பார்ப்பாங்க. அதாவது விஷயங்கள், காரியங்கள், அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான நிலைகள் இருக்கும். ஆனால் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்க கொஞ்சம் ஆப்போசிட்டில் தான் வேறு செய்யும். அதாவது இவங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டில் தான் நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் செயல்பட்டுட்டு வருவாங்க. ஸோ ஆகையினால் இந்த உறவினர்கள், நண்பர்களோட விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது இவங்களுக்கு இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படிங்கிறது அதிகமாக தேவைப்படும். ரொம்ப பிடிவாதமாக அடமிட்டலாக இருந்தாங்க அப்படின்னா இந்த உறவினர்கள், நண்பர்கள் வேலை கொஞ்சம் கான்ட்ரவர்சியான விஷயங்களை அதிகம் பார்க்க வேண்டியதாக இருக்கும். தொழில், வேலை, உத்தியோக ரீதியான விஷயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்கும். நார்மலாகவே பார்த்திங்கன்னா இவங்க காரியங்களில் வசீகரத்தன்மை பெற்றவங்களாக இருப்பாங்க. அதனால் இவங்க செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக மற்றவர்களுடைய பாராட்டுகளை பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. பட் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, பாராட்டை மட்டும் வைத்து ஜீவனத்தை நடத்திட முடியாது. பொருளாதாரம் அப்படிங்கிறது முக்கியம். ஸோ தொழில், வேலை, உத்தியோக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருந்தாலும் கூட பொருளாதார ரீதியான விஷயங்களில் இவங்களுக்கு கவனம் அப்படிங்கிறது அதிகமாக தேவைப்படும். அதே போல் இந்த வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான நிலைகளில் வேலை செய்யும். ஸோ ஓவராலாக இந்த June மாதம் 1 முதல் 14ஆம் தேதி வரையில் பிறக்கக்கூடியவங்களுக்கு ஊரோடு ஒத்து வாழ் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்களை வந்து உறவுகளோடு ஒத்து வாழ் அப்படின்னு சொல்லலாம். கோபம், அவசரம், அடமெண்டல் இதுதான் வந்து இவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும். பட் கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இவங்களுடைய கோபதாபங்களை ஒதுக்கி விட்டு இவங்களுடைய உண்மையான நல்ல குணத்தை காமிச்சிட்டு வந்தாங்கன்னா நல்ல உறவுகளோடு ஒரு அற்புதமான யதார்த்தமான வாழ்க்கையை பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.